Hi friends, mini vlog 89 சனிக்கிழமை எடுத்த வீடியோ. காலையில் நேரமே கிளம்பி கோயிலுக்கு போயிட்டேன். நல்லா கண்குளிராக அபிஷேகம்லாம் பார்த்தேன். மஞ்சள், சந்தனம், குங்குமம், பால், தயிர், திருநீர், சொர்ணாபிஷேகம்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். திரை போட்டு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அலங்காரம் முடிஞ்சதும் அர்ச்சனை பண்ணினாங்க. நல்லா கண்குளிர சாமியை பார்த்துட்டு தாம்பூலம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணதுனால இது கீதா மாதம்னு சொல்லப்படுது. மார்கழி மாதம் தான் தனுர் மாதம்னு சொல்கிறாங்க. தனுர் மாதத்தில் நெய்வேத்திய பிரசாதம் ஏதாவது செஞ்சோம்னா ஒரு வருடத்துக்கு அன்னதானம் செஞ்ச பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நானும் இந்த வேலையை செஞ்சுட்டேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், மனசுக்கு திருப்தியாக இருக்கும். தேங்காய் நாங்கள் வந்து உடைக்கக்கூடாது. அதனால் எனக்கு பழம், பூ, திருநீர், பிரசாதம், கந்தசஷ்டி புக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மனசுக்கு பரிபூரணமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் விருப்பப்பட்டால். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.